Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க திறனாய்வாளர், திராவிட இயக்க உணர்வாளர், பேச்சாளர் vallambasheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இந்த பாஜக அரசு நிதிஷ் பிடியிலும் chandrababu அவர்கள் பிடியிலும் இருக்கிறது. ஷிண்டே, அஜித் பவார் கூட மிரட்ட வாய்ப்பு இருக்கிறது. இப்படியெல்லாம் அந்த பதவியேற்பதற்கு முன்பு முடிவுகள் வந்த பிறகு பலரும் பேசியதை கேட்டோம். நிறையா ஆங்கில நாளிதழ்களில் கட்டுரைகளிலும் chandrababu அவர்களை உயர்த்தி நிதிஷ் அவர்கள் கையில் தான் இருக்கிறதுங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. நிறையா வீடியோக்குள்ளே மோடி எந்திரிச்சு எந்திரிச்சு உங்களுக்கு வணக்கம் வைக்கிறாரு பாருங்க, அவங்க கையில் தான் இருக்குங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா யார் நிதித்துறை வரக்கூடாது என்று தமிழர்கள் எதிர்பார்த்தாங்களோ அவங்க தான் நிதித்துறைக்கு தலைமை வகித்திருக்கிறாங்க. உள்துறை எப்படினாலும் chandrababu நாயுடு அவர்கள் கேட்டு விடுவார்கள் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில் இல்லை, உள்துறை அப்படியே கண்டினியூ ஆகுது. இந்த வெளியுறவுத்துறை ஜெய்சங்கர் அவர்கள் தான் கண்டினியூ ஆகுறாங்க. ரயில்வே துறையும் அவர் தான். பல விபத்துகள், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள், ரயில்வேக்கு தனி பட்ஜெட் போடாமல் விட்டதுன்னு பல்வேறு விமர்சனங்கள், அதிருப்திகள் இருந்த அந்த துறையும் அவங்க கையிலுக்கே தான் போயிருக்கு. எதையுமே எதிர்பார்க்கப்பட்ட நிதிஷ் chandrababu நாயுடு அவர்கள் வாங்கவில்லைங்கிற ஒரு அதிருப்தி இருந்தது. சரி, சபாநாயகராவது அவங்க வாங்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் என்.டி. ராமாராவினுடைய மகளும் பாஜக ஆந்திர மாநில தலைவருமான புரந்தேஸ்வரிக்கு தான் அந்த வாய்ப்புங்கிற மாதிரி செய்திகள் அடிபடுது. இது எப்படி போகும்னு எதிர்பார்க்குறீங்க? chandrababu நாயுடு அவர்கள் மிரட்டலையோ லாபியவோ அல்லது வேண்டுகோளாகவோ அதை வைப்பாங்களா? நிதிஷ் ஏதாவது அரசியல் துணிகள் சொல்லணும்னா ஏதாவது லாபி செய்ய வாய்ப்பு இருக்கா? சபாநாயகருங்கிறது எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க, எதிர்க்கட்சிகள் எல்லாரும் பாஜக வந்து விடக்கூடாதுன்னு. இந்த நிலையில் எப்படி போக வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறீங்க?
முன்பு எப்போதும் இல்லாததை விட இந்த முறை சபாநாயகர் தேர்தலுக்கான எதிர்பார்ப்பு என்பது ஒரு நாடாளுமன்ற பொது தேர்தலுக்கான எதிர்பார்ப்பை போலவே இருக்கிறது. இதுவரை அப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருந்ததில்லை. பொதுவாகவே சபாநாயகர் தேர்தல்ல பெரிய எதிர்ப்புகளை எதிர்க்கட்சிகள் கூட பதிவு செய்து கொள்வதில்லை. ஒரு சுமூகமான முடிவுக்கே வந்து சுதந்திர இந்தியாவில் பெரிய அளவில் சபாநாயகருக்கான தேர்தல் ஓட்டெடுப்பாக நடத்தப்படவில்லை என்பதை நாம் கடந்த காலத்தில் இருந்தே பார்த்திருக்கிறோம். மைனாரிட்டி அரசு, தேவகவுடாவினுடைய அரசு இருந்தபோது கூட சபாநாயகர் தேர்வுல வந்து போட்டியோ அல்லது எதிர் வேட்பாளர்களை நிறுத்துகிற அந்த போக்கோ என்பது இருந்ததில்லை. ஏன்னா அவர் சபையை வந்து ஸ்மூத்தா ரன் பண்ணி கொண்டு போகணும், எல்லா கட்சிகளுக்கும் சமமான வாய்ப்புகள் தரப்படணுங்கும் போது ஒரு மியூச்சுவல் கன்சர்ன்ல அந்த பொறுப்புக்கான தேர்தலை கட்சிகள் அணுகும். ஆனால் இந்த முறை மோடிக்கு ஒரு பெரிய சவாலாகவே இந்த தேர்தல் இருக்கிறது என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். chandrababu நாயுடுவுக்கு அது கிடைக்குமா அல்லது நிதிஷ்குமாருக்கு கிடைக்குமா என்பதை விட மோடி தக்க வைத்துக் கொள்வாரா என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்விக்குறி. எப்போதுமே துணை சபாநாயகர் பொறுப்பை எதிர்கட்சிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்பது நாடாளுமன்றத்தினுடைய மாண்பு, மரபு அல்ல. ஆனாலும் அது ஒரு மாண்பு கருதி அப்படித்தான் கொடுப்பார்கள். ஏனென்று சொன்னால் அவை நடுநிலைமையோடு நடைபெறுகிறது என்பது இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக. ஆனால் கடந்த முறை துணை சபாநாயகர் பொறுப்பையே யாருக்குமே கொடுக்காமல் வைத்திருந்தார் மோடி என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஓம் பிர்லா மட்டும்தான். அதன் பிறகு இடைக்கால சபாநாயகர்கள் என்கிற அடிப்படையில் அவ்வப்போது எதிர்க்கட்சிகளை சேர்ந்தவர்கள் உட்கார்ந்து கொண்டு அவையை நடத்துகிற காட்சிகளை மாநிலங்களவை.
ஆமா, அது அது லஞ்ச் டயத்தில் நடத்துகிற மாதிரி, அது பல பேர் உட்காந்துருக்குறாங்க அந்த மாதிரி உட்கார்ற மாதிரி.
ஆமா, ஆமா,
மற்றபடி எதிர்க்கட்சி தலைவர் இதை கூட கொடுக்க தயாரா இல்லையா அவங்க?
ஆமா, தயார். அவர் தயாராக இல்லை. அதற்கு காரணமே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாடாளுமன்ற உறுப்பினர்களை இவர்கள் கொள்ளைப்புற வழியாக பல நேரங்களில் விலை பேசி வாங்கி விடுகிற போது, இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியில் இருக்க வேண்டுமா இல்லையா என்கிற முடிவை எடுக்க வேண்டியவர் சபாநாயகராக இருக்கிறார். கட்சி தாவல் தடை சட்டத்தை அவர் பிரயோகிக்க வேண்டும் என்கிற ஒரு நிலைமை வந்துவிட்டால், சபாநாயகர் மோடிக்கு கட்டுப்பட்டவராகவோ அல்லது மோடியினுடைய பேச்சை கேட்பவராகவோ இருந்தால் மட்டுமே தான் இந்த அரசியல் சாதுரியம் என்று இவர்கள் சொல்லிக்கொண்டு ஜனநாயகத்தை காலில் போட்டு மிதிக்கிறார்கள் அல்லவா, இந்த வேலையை அவர்கள் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். இல்லை என்று சொன்னால் அது நடக்காது. அதனாலேயே அச்ச உணர்வோடு தான் துணை சபாநாயகர் பொறுப்பையே தராமல் வைத்திருந்தார். இது ஏற்கனவே இருந்த 2 முறையிலான ஆட்சி என்பது மெஜாரிட்டி ஆட்சி, இப்ப இருக்கிறது மைனாரிட்டி ஆட்சி. இப்ப இருக்கிறது பாரதிய ஜனதாவினுடைய ஆட்சி அல்ல, தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி. இப்போதுதான் இன்னும் அதிகமான அச்ச உணர்வு மோடிக்கு வந்திருக்கிறது என்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த முறை சபாநாயகராக யார் வருகிறாரோ அவர்தான் இந்த அரசினுடைய பாதுகாப்பு அரணாக இருக்க போகிறவர். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தெலுங்கு தேசம் கட்சிக்கு இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் chandrababu நாயுடுவோடுவே இந்த அரசு முழுமையாக தன்னுடைய ஆட்சி காலத்தை நிறைவு செய்கிற வரை இருப்பார்களா என்று கேட்டால் நிச்சயமாக அதற்கான விடை chandrababu நாயுடுவுக்கே தெரியாது. ஏனென்று சொன்னால் டெல்லி போகிற வரை தான் chandrababu நாயுடுவுக்கு பாதுகாப்பு. அவர்கள் டெல்லி போய்விட்டால் chandrababu நாயுடுனுடைய ஆதரவாளர்களாகவோ அல்லது அந்த கட்சிக்கு விசுவாசமானவர்களாகவோ இருப்பார்களா என்பது மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். கடந்த காலத்தில் தேசியவாத காங்கிரஸை எப்படி உடைத்து எடுத்து வந்தார்களோ, சிவசேனாவை எப்படி உடைத்து எடுத்து வந்தார்களோ, நிதிஷ்குமாரை மெல்ல மெல்ல எப்படி கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதை என்கிற அளவிற்கு எடுத்து சென்றார்களோ, அதுபோல தெலுங்கு தேசம் கட்சியை எடுத்து செல்வதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. இதை உணர்ந்து தான் ரெண்டு கட்சியுமே சபாநாயகர் பொறுப்பை எங்களுக்கு வேணும்னு கேட்டாங்க. கேபினெட் அந்தஸ்துள்ள அமைச்சர்களை கேட்டு கூட்டணி கட்சிகள் அழுத்தம் கொடுத்திருக்கிற காட்சிகளை இந்தியா பார்த்திருக்கிறது. ஆனா முதல் முறையா சபாநாயகருக்கு இவ்வளவு அழுத்தத்தை மூன்று கட்சிகளும் சேர்ந்து சரிசமமாக ஒரு முக்கோண காதல் கதையே இந்த விஷயத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொல்கிற அளவுக்கு இவர்கள் மூவருமே சேர்ந்து சமபலத்தோடு இந்த பொறுப்புக்காக போட்டியிடுவது அல்லது இந்த பொறுப்பை பெற்றுவிட வேண்டும் என்று முனைப்பு காட்டுவது என்பது நாளை நடக்க போகிற கேலி கூத்துகளுக்கு துணை நிற்க வேண்டும் இந்த சபாநாயகர். எனவே அந்த அதிகாரம் நம்முடைய கையில் இருந்தால்தான் நம்மை தற்காத்துக் கொள்ள முடியும். இப்ப பிஜேபி தெலுங்கு தேச கட்சியிலிருந்தும் நிதிஷ்குமார்கிட்ட இருந்தும் கொஞ்சம் நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொள்ளைப்புற வழியாக வாங்கிட்டா அவர்களை பாதுகாத்து வைத்துக் கொள்வதற்கு பிஜேபிக்கு அந்த அதிகாரம் தேவைப்படுது.
நாளைக்கே பிஜேபியும் மோடியும் அமித்ஷாவும் நம்முடைய தெலுங்கு தேசம் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை விலைக்கு வாங்கிவிட்டால் அவர்களை தகுதி நீக்கம் செய்வதற்கு அல்லது அவர்கள் அந்த பக்கம் போகாமல் தடுப்பதற்கு இந்த அதிகாரம் தேவைப்படுகிறதுன்னு chandrababu கருதுகிறார். இதே வேலையை அவர்கள் செய்ய மாட்டார்கள் என்று என்ன நிச்சயம் இருக்கிறது? நிதிஷ்குமாரினுடைய இவ்வளவு பெரிய அழிவுக்கும் காரணமே பாரதிய ஜனதா கட்சி தான். இது நிதிஷ்குமாருக்கு தெரியாதா? நன்றாகவே தெரியும். ஹேமந்த் சோரனுடைய விவகாரம் வந்து விஸ்வரூபம் எடுக்கல, அவர் சிறைக்கு தள்ளப்படுகிற ஒரு சூழல் வரலன்னா இந்தியா கூட்டணியிலேயே அவர் தொடர்ந்து இருப்பார். இந்தியா கூட்டணியிலேயே அவர் தொடர்ந்து இருந்தா முடிவுகள் வேறு மாதிரியாக அமைந்திருக்கும். ஏன்னா பீகார்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு 25-30 இடங்கள் தான் இப்போது பாரதிய ஜனதாவுக்கு நம்பிக்கைக்குரிய இடமாக, அந்த அதிகாரத்தை மீண்டும் அவர்கள் கைப்பற்றுகிற இடமாக மாறி இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா 40க்கு 40 அடிச்சிருந்திருப்பாங்க அந்த நேரத்துல. இப்ப முடிவுக்கு பிறகு நீங்கள் கணக்கிட்டு பார்க்கிற போது, எனவே அந்த வாய்ப்பை நிதிஷ்குமார் தவற விட்டதே அச்சத்தின் காரணமாகத்தான். இப்ப மீண்டும் வந்து ஊர்ல சொல்லுவாங்கல்ல, பாம்பிடமிருந்து தப்பி முதலை வாயில் சிக்கி கொண்ட கதைன்னு, அந்த மாதிரியாக இப்போது போய் பாரதிய ஜனதாவில் சிக்கிக் கொண்டார் தேசிய ஜனநாயக கூட்டணி. இப்ப நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் கட்சியையும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். chandrababu நாயுடுவுக்கு ஒரு பிரச்சனை தான். என்ன பிரச்சனை? நாடாளுமன்ற உறுப்பினர்களை தக்க வைத்துக் கொள்வது மட்டும்தான். மாநிலத்துல அவர் முழு பலத்தோடு இருக்கார். அவர் பவன் கல்யாணுக்கு தார்மீக அடிப்படையில் தான் அந்த துணை முதல்வர் பொறுப்பை கொடுத்தார்.
ஆமா.
பாரதிய ஜனதாவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அமைச்சர் பொறுப்பு வழங்கியது கூட கூட்டணியினுடைய ஒரு தர்மத்துக்காகத்தான் கொடுத்தார். அப்படி கொடுக்க வேண்டிய எந்த அவசியமும் அவருக்கு இல்லை. முழு பலத்தோடு இருக்கார். ஆனா நிதிஷ்குமார் முழு பலத்தோடு இருக்காரான்னா இல்ல. கடந்த காலத்தில் தேஜஸ்வியினுடைய ஆதரவோடு ஆட்சியை நடத்தினார். இந்த மாதிரி பாஜகவினுடைய ஆதரவோடு ஆட்சியை நடத்துகிற நிலைமை அவருக்கு ரெண்டு பக்கமுமே இப்ப ஆபத்து இருக்கு. மேல போன டெல்லியில இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பாரதிய ஜனதா பக்கம் சாஞ்சிடக்கூடாது, இங்க இருக்கிற சட்டமன்றமும் தன்னுடைய கையை விட்டு போயிடக்கூடாது. எனவே இப்போது அந்த சபாநாயகர் பொறுப்பை கைப்பற்றி விட்டால் அதை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்று இந்த மூன்று கட்சிகளும் இப்படியாகத்தான் கருதுகிறது. இதற்கு ஒரே காரணம் யார் என்று கேட்டால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதிகாரமும் மோடி அமித்ஷாவினுடைய இழிவான அரசியலும் தான். கடந்த காலத்துல அவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு அப்படிதான் சார் இருக்கு. இல்லைன்னா இந்த தலைவர்கள் இப்படி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லையே. தேசிய ஜனநாயக கூட்டணி இருந்தது. தேசிய ஜனநாயக கூட்டணியில கலைஞர் உட்பட எத்தனை கட்சிகள் அங்கம் வகித்தார்கள். அப்பெல்லாம் இந்த சபாநாயகர் குறித்து இவ்வளவு பெரிய சர்ச்சை இருந்ததா? யாராவது பயந்தாங்களா? இல்லையே. அப்போதெல்லாம் அந்த அச்ச உணர்வே இல்லையே. காரணம் என்னன்னா, அந்தந்த கட்சிகளினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவை கோருவார்கள். நிலைப்பாடுகள் தவறுகிற பட்சத்தில் ஆதரவு எதிர்ப்பாக மாறும். அதை ஜனநாயக வழியில் ஏற்றுக்கொள்கிற பக்குவம் அன்றைக்கு இருந்த பாரதிய ஜனதா கட்சியில வாஜ்பாய்க்கும் அத்வானிக்கும் முரளி மனோகர் ஜோஷி போன்றவர்களுக்கும் இருந்தது. ஆனால் இன்றைக்கு மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் அது இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. அதனால்தான் இந்த பதவியை குறி வைத்து போறாங்க. நீங்க இன்னொரு செய்திய சொன்னீங்க, அதை நான் வேறு விதமாக பார்க்கிறேன். அதே இலாக்காக்களை நிர்மலா சீதாராமனுக்கு, நிதின் கட்கரிக்கு, ஜெய்சங்கருக்கு எல்லோருக்கும் கொடுத்து விட்டார்கள், எந்த மாற்றமும் இல்லை என்று நீங்கள் சொன்னீர்கள்.
ஆமா.
இந்த மாற்றத்தை இல்லாமல் வைத்துக் கொண்டதால் தான் மோடி இந்த அளவுக்காவது பாதுகாப்போடு இருக்கிறார். சார், RSS முழு எதிர்ப்பை பதிவு செய்து விட்டது மோடிக்கு எதிராக. RSS இப்போது எந்த அடிப்படையில் இயங்கிக் கொண்டிருக்கிறதுன்னு கேட்டா, அவர்களுடைய நூற்றாண்டு விழா வருகிற போது பாரதிய ஜனதாவினுடைய ஆட்சி இருக்க வேண்டும். நூற்றாண்டு விழாவை நிறைவு செய்கிற வரை அவர்களுக்கு அந்த தேவை இருக்கிறது. அதற்காகத்தான் அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்களே தவிர மோடியை அவர்கள் விரும்பி ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன் இவர்களுக்கு மீண்டும் இந்த துறை தரப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னா, மோடி கையை விட்டு பல அமைச்சர்கள் இயக்க துவங்கி RSS கைகளுக்கு போன காலம் என்பது மாறிவிட்டது என்பதை நாம பார்க்கிறோம். அப்போ அவங்க அவங்களுக்கு இண்டிவிஜுவல், இப்ப நிதின் கட்கரினுடைய ஆதரவுல ஒரு 10 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றிருப்பாங்க. அவரால சீட்டு வாங்கினவங்க, அவருடைய பொருளாதாரத்தை கொண்டு தேர்தலிலே வெற்றி பெற்றவர்கள், அவருடைய ஆதரவாளர்களாக இருக்கக்கூடியவர்கள். ராஜ்நாத் சிங்குக்கு அந்த மாதிரி ஒரு லாபி இருக்கும். அதே மாதிரி நிர்மலா சீதாராமன் அவங்கள்ட்ட காசு இல்லாதனால அவங்களே தேர்தலில் போட்டியிடல, அவங்க யாருக்கும் சீட்டு வாங்கி கொடுத்திருந்திருக்க மாட்டாங்க. இருந்தாலும் அந்த லாபி இருக்குல்ல, 2% லாபி இருக்குல்ல, அது ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்ல பாரதிய ஜனதா கட்சியில. இந்த முறை அவர்களுக்கு இதே பொறுப்பை மீண்டும் தரவில்லை என்று சொன்னால், அவர்கள் ஒரு 10 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், 5 நாடாளுமன்ற உறுப்பினர்களை தங்கள் வசம் வைத்துக் கொண்டு இந்த அரசுக்கு ஒரு நெருக்கடி கொடுத்து விட்டால் என்ன செய்வது என்கிற அந்த அச்ச உணர்வில் தான் மீண்டும் அதே பொறுப்பை தந்தார். அப்படி எந்த அச்ச உணர்வோடு இந்த இலாக்காக்களை அப்படியே ரீட்டைன் பண்ணி கொடுத்தாரோ அதே அச்ச உணர்வோடு தான் இப்போது இந்த சபாநாயகர் தேர்தலை மோடி அணுகுகிறார். இந்த சபாநாயகர் தேர்தலில் இருந்தே மோடிக்கு எத்தகைய பயம் என்பது இந்த அரசை கொண்டு செலுத்துவதில் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். கூட்டணி கட்சிகளுக்கு மோடியை பார்த்து அமித்ஷாவை பார்த்து எத்தகைய பயம் இருக்கிறது என்பதையும் இந்த சபாநாயகர் தேர்தலில் இருந்து புரிந்து கொள்ள முடியும். எனவே இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தலாக கருதப்படுகிறது. சபாநாயகர் தேர்தலிலே NTR நேரடி வாரிசு டகுபதி purandeswari அவர்தான் வரப்போகிறார் என்று பாரதிய ஜனதா கட்சியில் ஏறக்குறைய முடிவு செய்து விட்டதாகவே நான் நினைக்கிறேன். ஒருவேளை அப்படி வந்தா நேரடியாக சேலஞ்ச் பண்றாங்க chandrababu நாயுடுவை. இது chandrababu நாயுடுவுக்கே தெரியும். ஏன்னா chandrababu நாயுடுவினுடைய அரசியல் எதிரி ஜெகன்மோகன் ரெட்டி இப்போதைக்குத்தான், அவர் நிரந்தர எதிரி அல்ல. ஆனால் நிரந்தர எதிரி யார் என்று கேட்டால் டகுபதி purandeswari தான். chandrababu நாயுடுவை காலி பண்றதுக்காக தானே சார் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் பொறுப்பா அவருக்கு கொடுத்தாங்க. அவருக்கு இருக்கக்கூடிய ஆவேசம் என்ன? NTRக்கு நான் தான் வாரிசு, நான் இருக்க வேண்டிய இடத்தில் chandrababu நாயுடு இருக்கிறாரே, எங்களுடைய வாழ்க்கையை chandrababu நாயுடு தட்டி பறித்து விட்டாரே, எங்களுடைய அங்கீகாரத்தை chandrababu நாயுடு தட்டி பறித்து விட்டாரே என்கிற அந்த கோப ஆவேசத்தோடு தான் அவர் அரசியல் பிரவேசத்துக்கே வந்தார். காங்கிரஸ் கட்சியில் இருந்தார், பிறகு பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்தார். அவருடைய அந்த அரசியல் பயணம் என்பது தொடர்ந்து என்டிஆர்னுடைய கிளைமை அவங்க வந்து தங்களுக்கானதாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று ஒரு புறத்திலே நினைக்கிறார்கள். இன்னொரு புறத்திலே chandrababu நாயுடு என்டிஆர் உடைய கிளைமை பண்ணிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அப்ப நிரந்தரமான அரசியல் எதிரி யார் என்று கேட்டால் டகுபதி purandeswari தான். இப்ப அந்த அம்மாவுக்கு அல்வா சாப்பிடுறது மாதிரி நாளைக்கு தெலுங்கு தேசம் கட்சியிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவு தருவதாக இருந்தார்.
ஆமா.
அப்போ அவர்கள் எப்படி வந்து chandrababu நாயுடுவுக்கு ஆதரவாக செயல்பட்டு விடுவார்கள்? ஒருவேளை ஒரு ஆசிலேஷன் மோடு வந்தா அவர்களை முழுமையாக பாரதிய ஜனதா பக்கம் மடைமாற்றுகிற வேலையை சபாநாயகராக இருக்கக்கூடிய வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிற டகுபதி purandeswari செய்து விடுவார் என்பது chandrababu நாயுடுவுக்கு தெரியாதா? எனவே chandrababu நாயுடுவுக்கு நேரடியா சவால் விடுகிற வேலையைத்தான் இப்போது பாரதிய ஜனதா கட்சி இந்த தேர்வின் மூலமாக செய்ய போகிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. மொத்தத்தில் இந்த சபாநாயகர் தேர்வுக்கு பிறகு என்டிஏ கூட்டணியில் ஒரு மிகப்பெரிய சலசலப்பு ஏற்படும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் இவர்கள் அமைதியாகவே இந்த கேபினட்டை ஒதுக்கும் போது இருந்தது மாதிரியான ஒரு அமைதி, கனத்த மௌனம் இப்போது நிலவி கொண்டிருக்கிறதே. இந்த மௌனத்தோடே அவர்கள் சபாநாயகர் தேர்தலுக்கு பின்பும் இருப்பார்கள் என்று நான் நினைக்கவில்லை. நிச்சயமாக சபாநாயகர் தேர்தலுக்கு பின்பு அவரவர்களுடைய முகங்களை வெளிப்படுத்துகிற கட்டாயம் அவர்களுக்கு வந்துவிடும். அதன் பிறகுதான் இந்த கூட்டணியினுடைய நம்பகத்தன்மை என்பது எத்தகையதாக இருக்கிறது என்பதை மக்கள் பார்க்க போகிறார்கள்.
ஸோ சபாநாயகராக purandeswari தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகுதான் chandrababu நாயுடுனுடைய உண்மையான முகம் தெரியும். அல்லது இந்த அரசை அவர் என்ன செய்யலாங்கிற மாதிரியான விஷயங்கள்ல அவர் செயல்பட ஆரம்பிப்பார். இல்லைன்னா அவங்க சபாநாயகர் ஆனோன்னா அவங்க தெலுங்கு தேசத்தை உடைக்கிற வேலையில் ஈடுபட்டாலும் chandrababu நாயுடு தனக்கான ஆவேசத்தை காமிக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு மாதிரி சின்ன சலசலப்பு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம்னு பார்க்குறீங்க, அப்படிதானே?
100 விழுக்காடு. ஏன்னு சொன்னா, ஒருவரை ஒருவர் அரசியலிலிருந்து அப்புறப்படுத்தி விட வேண்டும் என்பதற்காக குடும்பத்துக்குள்ளேயே வால் சுழற்றி கொண்டிருக்கிறார்கள். நீங்க balakrishnaவினுடைய அந்த ஜூடாஸ் முத்தத்தை கவனித்தீர்களா என்று தெரியவில்லை. பதவியேற்பு விழாவின் போது
ம்
chandrababu நாயுடுவினுடைய மனைவி, balakrishnaவினுடைய சகோதரி, என்டிஆரினுடைய இன்னொரு மகள், அவரை மேடையில் வந்து பார்த்து ஒரு முத்தத்தை கொடுத்தார் balakrishna. சகோதரிக்கு ஒரு முத்தம். அந்த முத்தத்தை நான் ஜூடாசினுடைய முத்தமாகத்தான் பார்த்தேன். <laughs> எனக்கு அப்படித்தான் அது தோன்றியது. காரணம், ஒட்டுமொத்த குடும்பமும் என்டிஆரினுடைய வாரிசுகள் நாங்கள் என்று சொல்லுகிற அளவிற்கு கூட ஒரு வாய்ப்பை chandrababu நாயுடு கொடுக்கவில்லை என்கிற ஆதங்கம் அந்த குடும்பத்துக்கு இருக்கிறது. அந்த கிளைமை யார் வாங்கி கொடுத்துட்டான்னா chandrababu நாயுடுடைய மனைவி, என்டிஆருடைய மகள் வாங்கி கொடுத்து விட்டார் என்று அவர்கள் எல்லோரும் கருதுகிறார்கள். இப்போது அதிகாரம் அவர்களுடைய கைக்கு வந்திருக்கிறது. எனவே ஒரு முத்தத்தை கொடுத்து, அதனால்தான் நான் சொன்னேன் அது ஜூடாசினுடைய முத்தம் என்று, அந்த முத்தத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பதை போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி விட்டார். ஆனால் உள்ளுக்குள் அவர்களுக்கு அந்த அரசியலுக்கான தடையை இவர் விதித்திருக்கிறாரே, இவரால் நம்முடைய அந்த அரசியல் வாழ்வு என்பது கேள்விக்குறியாகி இருக்கிறதே என்கிற நெருப்பு அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கிறது. அப்ப தங்கத்தட்டில் வைத்து ஒரு வாய்ப்பை இயற்கையாகவே வழங்குகிற போது டகுபதி purandeswari அதை பயன்படுத்தாமல் விட்டு விடுவாரா? டகுபதி purandeswari இந்த இடத்துக்கு வந்தால் இப்படிப்பட்ட வேலைகள் எல்லாம் நடக்கிற போது அதற்கு பெருந்துணையாக அவர் இருப்பார்னு chandrababu நாயுடுக்கு தெரியாதா? chandrababu நாயுடு ஒன்றும் சாதாரணமான ஆள் கிடையாது சார். அவருடைய அரசியல் ட்ராக் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அவர் அளவுக்கு தேசிய அரசியல் குறித்த மூன்றாவது அணி அமைக்க வேண்டும் என்று ஜெயலலிதா அம்மையார், வைகோ உள்ளிட்ட தலைவர்கள் எல்லாம் 2007 ஒண்ணு சேர்த்தவர் அவர்தான். மூன்றாவது அணி என்கிற ஒரு பேச்ச மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய கட்சிகள், சின்ன சின்ன கட்சிகள் இல்ல. ஒரிசாவினுடைய நவீன் பட்நாயக்கே போய் பார்த்து அவரையும் இந்த கூட்டணியில இணைஞ்சு செயல்படலாம்னு சொல்லி ஒரு லாபி அவர் அன்னைக்கு உருவாக்குனார். அது செயல்படாமல் போனது. ஆனாலும் காங்கிரஸ் தவிர்த்த, பாஜக தவிர்த்த ஒரு மூன்றாவது அணியை கட்ட வேண்டும் என்று முதலமைச்சர்கள் எல்லாம், முன்னாள் முதலமைச்சர்கள், முதலமைச்சர்கள் பிரதானமாக இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை சேர்ப்பது என்பதே ஒரு பெரிய சேலஞ்ச் தானே. அந்த வேலையை அவர் அன்னைக்கு செய்து காட்டியவர் தான். இன்னொரு விஷயம் பலருக்கு நினைவு இருக்குமா என்னன்றது தெரியல. தேசிய ஜனநாயக கூட்டணியை எதிர்த்து போட்டியிட்ட ஐக்கிய முற்போக்கு கூட்டணியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர் chandrababu நாயுடு.
ஆமா ஆமா.
தேர்தலினுடைய ஈரம் காய்வதற்கு முன்பாகவே வாஜ்பாய்க்கு ஆதரவு தேவைப்படுகிறது என்று சொன்னவுடன் வெளியிலிருந்து ஆதரவு என்று சொன்னார். அதன் பிறகு கூட்டணியிலேயே இணைந்து கொண்டார். அதற்குத்தான் எர்ரா நாயுடு போன்ற அமைச்சர்களை எல்லாம் மிகப்பெரிய போர்ட்போலியோ கொடுத்து கௌரவப்படுத்தினார் வாஜ்பாய். எனவே இப்படி பல அரசியல் அதிசயங்களை நிகழ்த்திய வல்லவர் தான் ஆமா ஆமா ஆமா.
அப்ப திமுகவும் இருந்ததுல வாஜ்பாய்ட்ட 99னா திமுகவும் இருந்ததுல அப்ப.
இப்ப மிகப்பெரிய அரசியல் அதிசயங்களை எல்லாம் நிகழ்த்துகிற வல்லமை படைத்தவர் தான் chandrababu நாயுடு. எனவே அவருக்கு ஒரு பொலிட்டிக்கல் கால்குலேஷன் இருக்கும். அவர் ஒன்னும் யதார்த்தமாக இந்த விஷயங்களை எல்லாம் அணுகிவிட மாட்டார். எனவே அவருக்கும் தெரியும். இப்ப நேரடியாக தன்னுடைய அரசியல் எதிரிக்கு இந்த அதிகாரத்தை பயன்படுத்துகிற வாய்ப்பை சாட்டையை கொண்டு போய் சுழற்ற இடத்துல கொண்டு போய் நீங்க டகுபதி புரந்தேஸ்வரியை வச்சுட்டீங்கன்னா அவருடைய நிலைமை என்னவாகும்னு அவருக்கு தெரியாதா? இனிமேலும் நம்மை காப்பாற்றிக் கொள்ளவில்லை என்று சொன்னால் நாம் அஸ்தமனமாகி விடுவோம் என்கிற அந்த முடிவுக்கு chandrababu நாயுடு வந்து விடுவார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இல்லை, அவருக்கு என்ன வாய்ப்பு இருக்கு? நீங்க சொல்ற மாதிரி இது வந்து வெறுமனே தெலுங்கு தேசங்கிற கட்சிக்கு எதிரான நடவடிக்கை மட்டும் இல்லை, தெலுங்கு தேச ஃபவுண்டர்களான அவங்க குடும்ப உறவுகளை வைத்தே தெலுங்கு தேசத்தை உடைக்கின்ற வேலையை பாஜக செய்யுது. நீங்கள் சொன்னதில் ரெண்டு அரசியல் இருக்கு. பாஜக தெலுங்கு தேசத்தை உடைக்குது, இன்னொன்று தெலுங்கு தேசத்தை யாருக்கு உரிமையை கொண்டாடுறது, தெலுங்கு தேச ஆட்களை வச்சே நாங்கள் தெலுங்கு தேசத்தை உடைக்கிறோம்னு ரெண்டு விதமாக அதை கிளியர் பண்ணுறாங்க. balakrishnaலாம் தெலுங்கு தேசமாக இருந்தாலும் ரத்தம் என்டிஆர் ஃபேமிலி அவங்க. ஸோ இந்த மாதிரியான இது இருக்கும்போது chandrababu நாயுடுக்கு ரொம்ப ஸ்ட்ரைட்டாக அடி விழுகுது. அப்போ அவர்கிட்ட இப்போ என்ன வாய்ப்பு இருக்குது? இவங்களை எதிர்த்து நிற்க என்ன வாய்ப்பு இருக்குது?
ஒன்றே ஒன்றுதான் அவருக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி. ஒரு நீண்ட நெடிய போராட்டத்தை அவருடைய அரசியல் வாழ்வில் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எதிராக நடத்த வேண்டிய நிலைக்கு அவர் தள்ளப்பட்டார். அவர் சிறை கொட்டடியிலே பூட்டப்பட்டார். இவ்வளவு பெரிய நெருக்கடி வரும் என்று chandrababu நாயுடு கருதி இருக்க மாட்டார்.
ஜெகன்மோகன் ரெட்டியும் chandrababu நாயுடுவை இந்த அளவுக்கு அரசியல் ரீதியாக ஒரு துன்புறுத்துகிற நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்க கூடாது என்றுதான் எல்லோரும் கருதினார்கள். இப்போ ஒரு நெடிய போராட்டத்துக்கு பிறகு அதிகாரத்துக்கு வந்து விட்டார். ஆனாலும் தன்னந்தனியாக அதிகாரத்தை கைப்பற்றியிருக்கிறார், முழு பலத்தோடு கைப்பற்றி இருக்கிறார். அவருக்கு எந்த தயவும் தேவையில்லை. ஆனா ஒன்றிய அரசுக்கு இவருடைய தயவு தேவை இருக்குல்ல. இப்ப இவர் தயவு இல்லாம நீங்க ஒன்றிய அரசு நடத்த முடியாது. ஆனா ஆந்திர அரசு உங்க தயவு இல்லாம அவர் நடத்திடுவாரு. அவர் நாளைக்கு எந்த முடிவை வேணுமோ எடுக்கலாம். ஏன் கடந்த காலத்துல எடுத்தது மாதிரி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெளியிலிருந்து ஆதரவுன்னு சொன்னார். ஐக்கிய முற்போக்கு கூட்டணியினுடைய ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டுட்டு அந்த முடிவை மீண்டும் எடுக்க மாட்டாரா? எடுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுமா? இப்ப அவருக்கு இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு என்ன அப்படின்னா, அவர் கேட்ட 2 கோரிக்கை இருக்கு சார். இப்ப இந்த சபாநாயகர் விஷயம் மட்டும் இல்ல, ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கேட்டாரா? வாய் திறந்திருக்கிறாரா மோடி? பாரதிய ஜனதா கட்சியோ ஒன்றிய அரசோ இதுவரை எந்த உத்தரவாதமாவது கொடுத்திருக்கிறதா? 2014ல மன்மோகன் சிங் என்ன சொன்னார்? முதல் 5 ஆண்டுகளுக்கு சிறப்பு அந்தஸ்தை கொடுக்கிறோம், அதன் பிறகு தீர்மானிப்போம் என்று சொன்னார். இல்லை இல்லை, 10 ஆண்டுகளுக்கு குறைந்தபட்சம் தர வேண்டும் என்று chandrababu நாயுடு அன்றைக்கு சொன்னார். chandrababu நாயுடு சொன்னதை அப்படியே ஆமோதித்தார் மோடி. chandrababu நாயுடு சொன்னதை அப்படியே ஆமோதித்தார் மோடி. அதை தேர்தல் பிரச்சாரத்திலும் பேசினார்கள். ஆனாலும் ஏன் 2018ல கூட்டணியிலிருந்து வெளியில வந்தார் chandrababu நாயுடு? தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியில வந்தார்ல. இந்த ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கலன்னு சொல்லி தானே வந்தார் சார். 10 ஆண்டுகள் ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கணும்னு சொன்னது யாரு? மோடி பேசினாரா? 10 ஆண்டுகள் நீங்க ஆட்சியை நிறைவு செஞ்சிட்டீங்களா, கொடுத்தீங்களா? சரி, இப்போ அவர் கேட்கிறாரு, கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கீங்களா? கொடுக்கறதுக்கு உங்களுக்கு அதுக்கான மனமோ அல்லது அதற்கான வாய்ப்புகளையோ நீங்கள் ஏற்படுத்தி இருக்கிறீங்களா? இல்ல. அப்போ அவர் கேட்டிருக்கிற பிரதான கோரிக்கையை நீங்க நிறைவேற்றலங்கப்போ மக்களுக்கு நேரடியா பட்டவர்த்தனமா சொல்லிட்டு வெளியில வருவார் சார் அவரு. அவருக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பாகவே பயன்படுத்திக் கொள்வதற்கு ஒரு சூழல் அமையும்ல. ஏன்னா காங்கிரஸ் தலைவராக இருக்கிற சர்மிளா கூட என்ன சொன்னாங்க? குறைந்தபட்சம் சிறப்பு அந்தஸ்தையாவது வாங்கி கொண்டு வாருங்கள் chandrababu நாயுடு காருன்னு அவங்க வந்து எக்ஸ் தளத்துல பதிவு போட்டாங்க. அது அன்றைக்கு பெரிய பேசு பொருளாச்சு. நான் சொல்றது 5-6 நாட்களுக்கு முன்பு. அப்போ இந்த மாநிலத்தினுடைய உயிர் பிரச்சனையாக இருக்கிற பிரச்சனையில கூட தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்துக் கொண்டு, அதுவும் இந்த அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு மோடிக்கு எல்லா வகையிலும் துணையாக இருக்கிற இடத்தில் இருந்து கொண்டு chandrababu நாயுடுவால் அந்த லாபியை கூட பண்ண முடியாது, சபாநாயகர் பொறுப்பை கூட பெற முடியாது. சபாநாயகர் பொறுப்பை பெற முடியலனாலும் பரவாயில்ல, தன்னுடைய நேரடி அரசியல் எதிரியை அந்த இடத்தில் அமர விடாமல் தடுக்க முடியாது என்று சொன்னால் chandrababu நாயுடு எதற்காக இந்த கூட்டணியில் இருக்க வேண்டும் என்கிற எண்ணத்துக்கு வருவார்ல. அவரே வரலன்னா கூட அவரை சுற்றி இருக்கிறவர்கள் விட்டுருவாங்களா? அவரை கேட்க மாட்டாங்களா? இந்த மாதிரியான ஒரு நிலைமை வந்துட்டா நாளைக்கு நமக்கு பேராபத்து இருக்க, குறைஞ்சபட்சம் நம்மளுக்கு கட்சியாவது ஒண்ணு இருந்தது, ஜெகன்மோகன் ரெட்டியை எதிர்த்து களமாடி ஜெயிச்சு வந்துட்டோம், நாளைக்கு கட்சியே இல்லாம போச்சுன்னா என்ன செய்யறதுங்கிற கேள்வியை கேட்பாங்கல்ல அந்த கட்சியில இருக்கிற மூத்த நிர்வாகிகள். அதற்கு என்ன பதில் சொல்வார் சார்? அரசியலில் எந்த மாற்றங்கள் வேண்டுமானாலும் நிகழும். அதிலும் chandrababu நாயுடு போன்றவர்கள் ஏற்கனவே மாற்றத்தை நிகழ்த்தி காட்டிய வல்லவர்களாக இருக்கிறார்கள். எனவே பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் அவர் என்ன முடிவெடுக்க போகிறார் என்பதை.
கண்டிப்பாக சபாநாயகர் தேர்தல் நீங்கள் சொன்ன மாதிரி இத்தனை தேர்தல்களை இவ்வளவு எதிர்பார்ப்புடைய தேர்தலாக இருந்ததில்லை. அதற்கு காரணம் 10 ஆண்டு கால அசுரபலம் பொருந்திய இந்த மோடி ஆட்சியினுடைய செயல்பாடுகள், கூட்டணி கட்சிகளை காலி செய்த அந்த பழைய கால நிகழ்வுகள், இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது வாஜ்பாய் காலம் இருந்து எத்தனையோ காலகட்டத்தில் எவ்வளவோ கூட்டணி ஆட்சி இருந்துமே இந்த பயம் வந்ததில்லை. இப்போ பதறுகின்ற நிலை வந்திருக்கிறது. chandrababu அவர்கள் என்ன செய்ய போகிறார், என்ன மாற்றம் வரப்போகிறது அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். என்னெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நீங்கள் ஒரு அரசியல் தொலைநோக்கராக ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக இருக்கக்கூடிய நீங்கள் chandrababu நாயுடுடைய அரசியல் குறித்து பேசும்போது கண்டிப்பாக அவர் இதை குறித்து 1000 மடங்கு யோசிக்க தானே செஞ்சுருப்பாங்க, இவங்க வந்தாங்கன்னா என்ன பண்ண போகிறாங்கன்னு. ஏன்னா உங்களுக்கு இதையிட்டு எந்த ஆதாயமும் இல்லை. இப்போ chandrababu நாயுடுக்கு மினிஸ்டர் பதவி கிடைக்கலாம், நேரடி ஆதாயமும் இல்லை, இல்லை கொள்கை வழி அடிப்படையில் ஐடியாலஜி அடிப்படையிலையும் ஒன்றும் பெரிய உங்களோட பெரிய தொடர்பு கிடையாது. இப்போ தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம் வெற்றி பெற்றால் உங்களுக்கு ஆதாயம் இருக்கோ இல்லையோ உங்களுக்கு ஒரு பெருமை உண்டு, அங்கே அதுவும் கிடையாது. இருந்தாலும் நீங்கள் அந்த சாத்தியக்கூறுகளை பேசும்போது கண்டிப்பாக நேரடி ஆதாயம் பெறுகின்ற நிலையில் இருக்கின்ற அவர் இதையெல்லாம் யோசிப்பார் அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக நுட்பமாக எடுத்து வச்சுருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.